நான் இந்துவல்ல நான் கிறிஸ்தவன் அல்ல நான் முகமது என்னும் அல்ல நான் மனுஷன் சன்மார்க்கமும் இல்ல நம் மனுஷன் நம்ம எல்லாரும் மனித குலம் நம்ம எல்லாரையும் படைத்த ஒரே கடவுள் இறைவன் அந்த இறைவனுடைய பிள்ளைகள் தான் நம்ம எல்லாரும் நமக்கு போல பாதம் ஒண்ணும் கிடையாது நம்ம எல்லாருக்கும் ஒரே குலம் மனித குலம் இதுல ரெண்டே பிரிவு ஆண் பெண்கிற ஒண்ணுமே இந்த உலகத்துல கிடையாது அதுக்கு மேல் பாக்குறவன் அவ்வளவு முட்டா பயில அவ்வளவு அவ்வளவு ஏமாத்தக்கூடிய பயில்கோ ஜாதி மதம் இன மொழி எல்லாம் அடுத்தவனை ஏமாத்தக்கூடிய பயில்கள் தான் பல எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே தான் ஜாதி மதம் இன மொழி எல்லாத்தையும் தூரத்துலுங்க நீ மனுஷன் உன்னோட பெத்தவரு இறைவன் அம்மையப்பன் அம்மையும் அவன் அப்பனும் அவன் ஒரே கடவுள் தான் உலகுக்கு